புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இருபத்தி ஒரு மாத ஊதிய நிலுவையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் விழுப்புரத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். விழுப்புரத்தில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாநில தலைவர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். இருபத்தி ஓரு மாத ஊதிய நிலுவையினை உடனடியாக வழங்க வேண்டும். பால் தணிக்கைத்துறை மற்றும் வீட்டு வசதித்துறையில் மூன்று ஆண்டுக்கும் மேல் பணியாற்றும் ஊழியர்களை உடனடியாக தாய் துறைக்கு பணி விடுவிக்க வேண்டும். வெளியூர்களில் இருந்து அலுவலகம் நிமித்தமாக சென்னை வரும் சார்நிலை அலுவலர்கள் காலை நேரத்தில் புத்துணர்வு பெற அறை வசதி துறை சார்பில் ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் நிர்வாகிகள் வேலாயுதம், பிரியதர்ஷினி, பிச்சைவேலு, பாலகிருஷ்ணன், சவுந்தரராசன், பட்டாபிராமன், மாரியப்பன், சிவகுமார், ராமகிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன், ஆனந்தன், விஜயராமலிங்கம், வினோத்ராஜ், சிங்காரவேல், விஜயன், சந்திரபோஸ், ஷாம் டேனியல் ராஜ், பழனி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கருத்துக்களை வந்து நாங்கள் வந்து தொகுத்து தீர்மானமாக இயற்றி பதிவாளர் அலுவலகம், துறை செயலாளர் மற்றும் அமைச்சர் ஒரு மூன்று நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடத்திற்குள் ஒவ்வொரு மாவட்டமும் வந்து முடிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கு மேல பேசுற மாதிரி
இருக்கு. கையோட நீங்க உறுப்பினர் அட்டையும் வாங்கிட்டு போயிடலாம். இது வரைக்கும் கொடுத்த மாவட்டம் மெம்பர்ஷிப் வந்து கொடுத்துருக்க மாவட்டம்னா திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி மாவட்டங்கள் நீங்க வந்திருக்கீங்க, கலந்து கொண்டிருக்கீங்க. மிச்சம் பதினேழு மாவட்ட நிர்வாகிகள் தங்கள் பங்கு உறுப்பினர் கையோட வாங்கிட்டு போகிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கருத்துக்களை வந்து நாங்கள் வந்து தொகுத்து தீர்மானமாக இயற்றி பதிவாளர் அலுவலகம், துறை செயலாளர் மற்றும் அமைச்சர் ஒரு மூன்று நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடத்திற்குள் ஒவ்வொரு மாவட்டமும் வந்து முடிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கு மேல பேசுற மாதிரி.